சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சட்டப்பேரவையில் ஓபிஎஸ்ஸும் செங்கோட்டையனும் அருகாமையில் உட்கார்ந்து சிரித்தபடியே பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதுவரை எதிரியாக இருந்த அதிமுகவில் ஓபிஎஸ் தற்பொழுது அதிமுகவிற்குள் இணைந்தது போல் இவரது செயல்பாடுகள் அமைந்திருக்கிறது. எடப்பாடி தானே அதிமுகவின் பொதுச் செயலாளர், செங்கோட்டையன் பேசினால் என்ன அதிமுகவில் ஓபிஎஸ் இணைந்ததாக மாறிவிடுமா என்று நீங்கள் நினைக்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்கு வெளியேதான் பொதுச் செயலாளர் பதவிக்கான தகுதி இருக்கிறது. அதிமுகவிற்குள் எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக நிர்வாகிகளோ மாஜி அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ நினைக்கவில்லை. ஏனென்றால் மக்களவை தேர்தல் முடிந்த பிறகு அதிமுக மிகப்பெரிய தோல்வியை தழுவிய பிறகு எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் வந்தது மிகப்பெரிய தவறு என்று கூறிதான் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதை பற்றியான பேச்சுவார்த்தைகளும் எடப்பாடியை இனி தனியாக எங்கும் செல்ல அனுமதிக்கக்கூடாது, கூட மாவட்ட செயலாளர்களும் மூத்த நிர்வாகிகளும் செல்ல வேண்டும் என்ற காரணத்தினால்தான் அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கு கே பி முனுசாமி, தங்கமணி, வேலுமணி, அதிமுகவின் மாநிலங்களவை எம்பி தம்பிதுரை இவர்கள் அனைவரும் சென்றதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக பாஜக கூட்டணி வேண்டாம் என்று கூறிய போது செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் ஓரமாகத்தான் இருந்துள்ளார். அதாவது எந்த ஒரு பெயரளவிற்கும் இல்லாமல் இருந்துள்ளார். ஆனால் எடப்பாடி அதிமுகவின் முக்கியமான நபராகவும் டெல்லிக்கு தனியாக சென்று அதிமுக பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை தெரிவித்து வந்துவிட்டார். அப்பொழுது அதிமுகவின் உண்மையான பொதுச் செயலாளராக அனைவரும் அவரை மதித்தார்கள். ஏனென்றால் மக்களவைத் தேர்தலில் எப்படியும் நாம் இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடைவோம் என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது கணிப்பு தோல்வியடைந்ததை தொடர்ந்து இனியும் எடப்பாடியை நம்பக்கூடாது என்றும் எடப்பாடி பழனிசாமி தனக்கு மூத்த நிர்வாகியாக இருக்கக்கூடியவர்கள்தான் தன்னை ஓரம் கட்டுவதாக நினைத்தார். அதனால் செங்கோட்டையன் உட்பட பலரையும் அதிமுகவின் மிக முக்கியமான பதவியிலிருந்து பறித்ததுதான் மிகப்பெரிய தவறு. செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது டெல்லிக்கு செல்லப்பிள்ளையாக மாறிவிட்டார். ஓபிஎஸ்க்கும் தற்பொழுது ஆதரவாக செயல்படுவதன் காரணமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களது கண்முன்னாலே சட்டசபையில் ஓபிஎஸ் அவர்களுடன் பேச்சுவார்த்தையும் சிரித்தபடியும் இருக்கின்ற வீடியோக்களும் வைரலாக பரவியது. மேலும் அதிமுகவின் மாஜி அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் ஓபிஎஸ் உடன் பேசவில்லையா என்று பார்த்தால் நிச்சயமாக அவர்களும் பேச்சுவார்த்தை தான் நடத்தி வருகிறார்கள். மேலும் வருகின்ற ஆறாம் தேதி பிரதமர் மோடி அவர்களை ஓபிஎஸ் அவர்கள் சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த சந்திப்பிற்கு பிறகு மீண்டும் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைந்தால் செங்கோட்டையன் அவர்கள் மிக முக்கியமான பதவியை கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியின் பதவி பறிக்கப்படுவது உறுதி. எடப்பாடி பழனிசாமியின் பதவியை பறிக்கலாமா என்பதை கூறுங்கள்.